ஓ welcome to vlog பண்ண மச்சி. இன்னைக்கு நம்ம மலையில தீபாவளி செலிப்ரேட் பண்ண போறோம். நம்ம சேனலுக்காக சீஃப் கெஸ்ட் வந்திருக்காரு, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை.
கோயம்புத்தூர் மாப்பிள்ள. கோயம்புத்தூர் மாப்பிள்ள.
தலை தீபாவளி கொண்டாடுறாரு. முதல் தீபம் ஏற்றி
இருக்கும்.
அவன் ஆள் ஃபோன் பண்ணுது, நீ வரமாட்டான்.
அன்வான்ட் கண்டென்ட் எல்லாம் பேசக்கூடாது சரியா? அப்புறம் என் கண்டென்ட் வித்தியாசமா இருக்கு.
டிஜிட்டல் திரி போட்ட அணுகுண்டு.
ஓ, சாக்கு நூல்.
சாக்கு நூல் கட்டி இருக்கு.
சாக்கு நூல் கட்டி இருக்கு.
இந்த அணுகுண்டு கொஞ்சம் நார்மல் சவுண்டா தான் இருக்கு, பெரிய சவுண்ட் எல்லாம் இல்ல.
சவுண்ட் இல்ல.
நீ காதை பத்தி சவுண்ட்.
நான் காது பத்தல.
வெடி கொடுத்த எனக்கு தெரியும், பயங்கர சவுண்ட். மெகா டிஜிட்டல் பாம்பு.
White டவல் paper blast.
Paper blast அரை கிலோ.
அரை கிலோ.
150.
மாலைப்படக்கு பெரிய குழலு. இதத்தால டீலக்ஸ். இதுக்குள்ள யாரு இருக்காரு? ப்ரூஸ்லி இருக்காரு. அப்புறம் ரொம்ப பவரா இருக்கும்.
பெண்டன்.
இப்போ பெண்டர் அடி, அது தெரியாது.
ஒரு கவர் அவுக்க தெரியலன்னா கல்யாணம் பண்ணி எதாவது அவுப்பானோ?
நீ எத்தனை முடிச்சு போட்டிருக்க எனக்கு தெரியும்.
3 முடிச்சானே போட்டிருப்ப, நீ தானே கெட்டின. கோல்டா?
இது திரிய கொண்டு.
இது ஒண்ணும் இல்ல, இது பாம் தான்.
இது ஒரு சின்ன குண்டு பாம்.
இது
அப்புறம் இவன் பீகாக் இருக்கிறதுல தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
லட்சுமி.
கொளுத்துங்க சார், தொண்டையில ஆபரேஷன்.
வெடியை விபரீதமா பயன்படுத்தக்கூடாது.
எதுக்கும் பக்கத்துல வந்து போ.
இப்போ ஓகே, இப்போ ஓலை வெடி.
நீ செவர் இருக்கு.
டேய் அடுத்த வீட்டுல தெரியா.
ஏதோ
ஜினேஷ் வந்துட்டு பெரிய எக்ஸ்பர்ட்டா இருக்கான் படம் கொளுத்துறதுல. அவன் எதுக்குல கூட்டு வந்த? சிட் ப்ராப்பர்ட்டியார் அவன் கொளுத்துற.
பேடி சும்மா இருடா.
நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
வா வா, இப்படி இப்படி வெடி வெடி.
என்ன பத்த மாட்டேங்குது.
கொஞ்ச நேரம் ஆகு. ஊது அது இருந்து.
இந்த பொழப்புக்கு
ஊது ஊது.
ஏய், வேற ஏதாவது இல்ல, இது என்ன?
வெடி வெடி. கொஞ்ச நேரம் ஆகு. இது டக்குன்னு பற்றாது.
அப்ப நீ கொளுத்து. அது பத்தம் பத்தச்ச பத்தம் நாம.
உனக்கு ஒரு டேலண்ட் இது.
வெடித்தது பட்டாசு. பத்திக்கிச்சு ஒரு ராட்சே தீரி. பத்துச்சு பத்துச்சு பத்து. சவுண்ட் ஒன்று கேட்டியா?
ஏய், நீ சரிப்பட்டுற மாட்டாரு.
கொளுத்த தெரியல.
அவனுக்கு பேடி உண்டு.
உனக்கு பேடி ஒண்ணு கொளுத்தவன அவன்கிட்ட கொடுத்துட்டு வந்துரு.
இப்படி இல்லை, நடுக்கல.
எக்ஸ்பர்ட் சொல்லும் போது நான் கேட்பேன்.
உனக்கு கை வரைச்சது.
போடட்டா கைஸ், அந்த படக்கு.
கைஸ், அங்க வேற வான ஓடி ஓடிக்கிறாங்க.
டேய் இங்க வா, இங்க வா, நான் ஒண்ணு கொளுத்தியாச்சு. இங்க வா, இங்க வா, நான் ஒண்ணு, அவன் 2 3.
ஒண்ணு இல்லை,
பேப்பர் எடுத்து பேப்பர் எடுத்து பேப்பர் எடுத்துட்டு
அடுத்து இனி நீ ஒண்ணு வா, நீ ஏதோ சொன்னியே, வா வா.
போடு. ஒண்ணு இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஏய் போற.
இதுக்கெல்லாம் பயம் இல்லை.
இதுக்கு தானே பயப்படணும்.
கெட் ரெடி ஃபோக்ஸ், நம்ம ஊர் தலைவனை தேடி கண்டுபிடிங்க.
அப்ப கிடையாது வர.
Happy Deepavali folks.
Okay,
பத்துடா,
ஏ மாஸ்க் இருந்தா பொல்யூஷன்ல நம்ம நம்ம தமிழ்நாட்டை டெல்லியை மாத்திட்டு இருக்க கடையில் எல்லாரும் சேர்ந்து.
இங்க தானே எடு. எனக்கு வேணும் பொல்யூஷன்.
இவ்வளவு வெளியில உங்களுக்கு டெல்லியா மாறுது.
நமக்கு ஒண்ணு மாத்தி இப்படி போல, இது ஒரே சவுண்டா இருக்கு.
இது அங்க இங்க இங்க துறைச்சோம்.
திரி நிலமா இருக்கா?
ஆமா, இதை கொளுத்து, இதையாவது கொளுத்து.
நீளம் இருக்க தான் கொளுத்துவியா?
பேப்பர் எடுத்துக்க.
வாக்கிங் பண்ணுங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தன்னுடைய தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாட ஆரம்பித்துள்ளார். நீ நின்று ஓடாத, ஒண்ணும் செய்யாது. டக் டக் டக். கைஸ், படகு கொளுத்தி கொளுத்தி ஸ்மோக் ஏரியா இருக்கு. இங்க வந்துட்டு நம்ம பொல்யூஷன் உருவாக்கிட்டு இருக்கோம் பயங்கரமா. நல்லா
நம்ம பொல்யூஷன் உருவாக்கல காய்ஸ். இது இப்பவே போயிடும் அந்த மலையில.
நீங்க
இந்த குண்டு செம்ம பவர். என்ன ரெண்டு கதம் பயங்கரதான் இருக்கு.
இல்லைன்னா மட்டும் ஓ பிளாஸ்ட். கைஸ், சரியான ஒரு பிளாஸ்டா இருந்து. ஆனா ஏன் படக்கு வெடிக்கும் எல்லாரும் ஓடுறீங்க?
வாங்க தலைவரே, அந்த ஒரு குண்டு யாருக்கு அடியில வச்சு அடிப்பான். இதுல இந்த இல்லைன்னா
பத்திக்குச்சு ஒரு ராட்சச கீரி பத்துமா? புல்லட்ட பாண்டி டடக் டடக் ஆறு முகம்
பாவாடை
வெடிக்குதா? வெடிச்சிருச்சு. ஓ ஓ என்ன முடிச்சிடலாமா?
நம்ம புது மாப்பிள்ளைய சேர்ல இருத்தி அடியில வெடிய வச்சு
முடிச்சிடலாமா? கைஸ், கடைசி இந்த பீஸ்ல இருக்க கடைசி படக்கு இதையாவது இவன் பத்த வச்சாதான் இவன் ஒரு ஆண்.
ஆன்
பேப்பர் எடுத்துறாரு.
இல்ல இல்ல, நாங்க இதை வச்சுதான் கொளுத்தோம்.
என்ன நின்னுதான் எரியுது, பேடிச்சாதான் நின்னுதான் எரியுது.
ஏய் வெயிட் நல்லா சூப்பரா இருக்குது.
உன்னை நாங்க தூக்கிண்டாவது போல நீ பேடிச்சா.
ஏய்
நீ
ஓடக்கு வழி கொடுக்கிறோம்.
எல்லாம் எல்லாம் பாத்துக்கலாம், எல்லாம் பாத்துக்கலாம்.
நான்
கொளுத்து கொளுத்து, நேரம் வச்சு கொளுத்துற.
தைரியம்.
ஓடக்கு வழி.
ஒன்னும் செய்யாத,
ஓடிடலாம் ஓடிடலாம் ஓடிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லைட்டா தானே வரும்.
இல்ல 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 இல்ல, வெடிக்கல வெடிக்கல.
தம்பி
நேரம் வைட.
கொளுத்து கொளுத்து, அதான் ஒன்னும் இல்லை. நீ எப்படியும் வை கொளுத்து. சும்மா சும்மா அப்புறம் என்ன நீங்க சரக்கு விழுந்தா என்ன அப்புறம் தூக்க முடியாது நம்மளால எல்லாருமே. குண்டை என்ன ஒரு
டைம் ஆகுது, அது அப்படியே பிடிக்கும்.
திரி இத நேரம்.
A few moments later.
ஏ வேண்டாம் ரே.
ஐயோ கொஞ்ச நேரம் வச்சிருந்தா பற்றியே பிடிச்சோம்.
2 hours later.
இதான் போட்டாவது கொளுத்து கொளுத்து நீ கொளுத்து. நாங்க நிக்க இல்லை, நாங்க கொளுத்து இல்லை பேட்சா.
2,000 years later.
இப்படிதான் கொலை சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன் பாரு.
ஏறு இப்படி வச்சுட்டு சும்மா இப்படி நேரம் இப்படி பிடிச்சிட்டு இருந்தா போதும், பத்தது வந்து.
அடுத்த கொடுத்தேன்.
இது ஒண்ணுதான் இருக்கு, கடைசி கடைசி இது ஒண்ணுதான் இருக்கு.
இது ஒண்ணுதான் இருக்கு. சின்ன குண்டு இதோட கஷ்டம். இதை கொளுத்தின்னு தள்ளு, அதுல தின்ன என்ன சின்ன தெரியாக்கும்.
நான் தெரியவே பட மாட்டேன்.
பாருங்க காய்ஸ், கணவன் மனைவி சேர்ந்து படம் குடிக்க.
கைய பின்னாடி இருக்கியாடா அவன்.
இது மும்பை பொண்ணு, அதை மூஞ்சி காட்டாது.
அப்படி இப்படி இப்படி பிடிச்சிட்டு
அந்த பொண்ணுக்கு இருக்கிற தைரியம் இந்த பையனுக்கு இல்ல. லைட்டா ஒரு கங்கு பட்டு என்ன வாட்ட வாட்டு. அந்த பாருங்க காய்ஸ், மும்பை பொண்ணுக்கு இருக்கிற தைரியம் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை இல்ல.
ஸ்மோக்ல இருந்து வரணும். இது எவ்வளவு ஆபத்துன்னா பாருங்க கைஸ், இந்த இங்க இருந்த கான்கிரீட்டே உடஞ்சிருச்சு. அவன் மாஸ்டர்ல, அவன் யாரு விஜய் ஃபேனு, அவன் பேண்ட்டுக்குள்ள வச்சு கொடுத்தான் எப்படி
தெரியும் அதுல பத்திச்சுன்னா
அவன்.
அவன் திரும்ப கேட்டான்,
இது ஒண்ணே நான் கொடுத்தேன், பாக்கி எல்லாம் நீங்க கொடுத்தீங்க.
வெடிச்சுமா வெடிச்சாது.
வெடிக்கலன்னா தெரியும் என்ன மாட்டு. படுத்துட்டு
ஐயோ வெடிக்காதுன்னு நினைச்சேன், வெடிச்சிருச்சு. ஐயோ படுக்க போட்டு கொளுத்தணும்.
இது பக்கத்துல அதை
இது எனக்கு புரியலையே, இது புரியலையே எங்க எப்படி
தம்பி லைட்டா குறி பத்தணும்னா இப்படி லைட்டா பிச்சுக்கோங்க, எல்லாத்தையும் இருந்து பிச்சாதீங்க. இந்த மாதிரி டேஞ்சரஸ் வெடிக்கு பிச்சுக்கோங்க.
ஏன் எதுக்கு வருதே வருதே?
இது கஷ்டமான பரவாயில்ல, அதான்
அதான் அதை கொளுத்து அப்படின்னா பரவாயில்ல.
அதை கொளுத்து கொளுத்து கொளுத்து.
தட்டி விடா ஜெனிஷ்.
டேய் ரோட்ல பெரிய தட்டங்கிரு டெய்லி ரோட்ல போனாலே யாராவது பைக் ஏத்தமா அடிச்சிடும்.
இன்னொரு தூக்கி ரோட்ல போடாத.
அடுத்து வெடிங்க.
இந்த மாதிரி
போவ தைரியமா போறா.
இந்த மாதிரி
அப்ப திரி பெருசா இருக்கு என்னால.
சும்மா இல்ல. அது மாதிரி கம்பெனி
கொளுத்துற
நீ சும்மா இல்ல.
வெடிச்சிடும். முடிஞ்சது. நீ ரொம்ப கான்பிடண்டா வந்தது நினைச்சு கொளுத்துன்னு. ஐயோ
ஏன்ல இது இவ்வளவு கோந்துருக்கு?
இல்ல ரொம்ப நாளைக்கு முக்கியமான விஷயம், இவிட ஃபுல்லா பேப்பரா இருக்கணும், கிழிச்சு போட்டுறணும்.
இல்ல
அதாவது நிறைய பேப்பர் இருக்கணும், அப்பதான் நம்ம கெத்து. சூப்பர்ல சூப்பர்ல.
பத்தாதுல பத்தாது பத்தாது பத்தாது.
பத்தும் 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 பத்துச்சு. ஓ ஆஃப் ஆச்சுல.
இந்த வெடிக்கும் வெடிக்காது.
லைட்டா தான் பற்றி பிடிச்சேன், கொளுத்து ஒண்ணு.
பட்டாசு பிடிங்க சிவா.
அட கடவுளே,
பட்டாசு நீ எதுக்குடா அந்த? ஓ டிசிஎஸ் ஓனர்னா சும்மா கிடையாது.
ஈஸியஸோட முடிஞ்சு நீ
மலை படக்கம்.
இதெல்லாம் ஹெவி சொல்லிட்டேன், உங்களை நான் கொடுத்த விட்டு நான் கஷ்டப்பட்டேன்.
இத ஒன்ன கொடுத்துட்டு எல்லாரையும் ஏமாத்திட்டு. டனானாடன் டனானாடன். வெடிச்சிடாத வெடிச்சிடாத.
இந்திய முக்கியம்.
அம்மோ
வாழைக்கு இவ்வளவு கெட்டி கட்டியேன்.
சரி பார்த்து பார்த்து பார்த்து. ஓ
அஞ்சு இருக்கே.
ஓ
ஏய் ஒரு கேப் விடல, அவன் வெடிச்சிட்டு இருக்காரு.
கொஞ்சம் டைம் உள்ள ஏன் இப்படி இவ்வளவு அவசரப்படிய?
இது டக்குனு தீக்குற நேரம் கரம் கொடுத்தது தள்ளி கரம் கொடுத்தா தள்ளி விட்டாலும் விடுவாங்க.
வேற ஒரு 5 நிமிஷம் கேப் போடுங்க. இது வீட் போடல, இது அலம்பா. 5 நிமிஷம் கேப் போடல.
இல்ல இல்ல இல்ல, ஒரு வாரம் வரும்.
கொஞ்சம் இரு, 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 இரு.
கொளுத்தியாச்சு.
தூக்கி போடல.
எங்கெல்லாம் தூக்கி போறியா?
படக்க வச்சு இப்படி விளையாடக்கூடாது.
தூக்கி எறியல.
டேய்
செவர் பட்டி
டேய் வெடி இருக்குல்ல, அதான் பிரச்சனை.
அது எடுத்து மாத்தி எடுத்து மாத்தி.
ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்.
இது ஸ்கிரிப்ட் படக்குல என்ன ஸ்கிரிப்ட், அது நம்மள பழி வாங்கும்.
என்ன பண்ண கொளுத்து எரிய போற மாதிரி போற, டக்குனு கை தவறி உனக்கு காலி கீழே விழுந்துரு.
அது இல்ல இல்ல தூக்கி
நாங்க எல்லாம் ஒதுங்கி தான் நிப்போம்.
நான் இப்படி அறியேன், இப்படி டக்குன்னு இப்படி சும்மா விஷயம் எதாச்சும் அந்த சுவர்ல வட்டி கீழே வரும்.
அவ்வளவுதான்.
ஓகே,
ஆ சரி. சொன்ன மாதிரி போட்டுட்டாங்க. அவன் சும்மா சொன்னது பைத்தியம்.
இது வெடிச்ச
இப்போ எடுத்து அடுத்த உடனே
அது நிறைய என்ன கையை பிடிச்சு நிக்கிறியா? கைஸ், டிசிஎஸ் ஓனருக்கு மீட்டிங் வந்தனால அவரு சீக்கிரம் வீட்டுக்கு போறதுக்காக எல்லா படக்கையும் ஃபாஸ்டா கொளுத்திட்டு இருக்காரு.
அவன் ஆளு போன் பண்ணிட்டு இருக்கு.
அவன் தான் மீட்டிங்கும் அது. இதுதான் மீட்டிங்கா சார்?
இல்ல
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல. நீ ஒண்ணுதானே இருக்கு அர்ஜுன். நீ அர்ஜுன் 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 கொளுத்த உள்ள குடுற பாவல. நான் எதை கூட்டு வந்தேன்?
பாரு, ஜனவரி 28 27.
இப்போ செஞ்சுப்போம்.
மண்ணெண்ணெய் விளக்கு.
பெண்டானி வேணா கொளுத்துட்டுனா?
அவன் ஏதோ செய்ய பார்த்து மேல ஏதாவது தூக்கி எறிஞ்சிட போறான். தூக்கி எறிஞ்சாலே அவைய வீட்டுல.
ஓகே, பேப்பர் படக்க யாராவது கொளுத்துங்க.
டேய், என்ன நினைச்ச நீ?
வெண்டன் இருக்கு.
அது வெடிச்சாதே.
பென்டன் இருக்கான். ஆ என்ன நேரம் ஆச்சு?
ஐயோ நேரம் ஆச்சு.
2 நிமிஷம் பேக் கேப் விடுங்க.
நான் பேப்பர் எடுத்து கொடுத்தேன், மரியாதை எடு.
என்ன நேரம் ஆச்சு?
நீ பேப்பரை வெடி வை.
ஐயோ சுகன்யாடா
அவன் ஆளு சுகன்யா கால் பண்ணுது.
சுகன்யா அது யாரில் புது ஆளா இருக்கு, நீ வேற.
ஷார்ட்ஸ்ல போட்டுருவேன்.
நானும் சவுண்ட் கொடுத்துல நம்ம கட் பண்ண.
பட்டாஸ் பட்டாஸ் வேண்டாம் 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 வேண்டாம். பேப்பர் சும்மா. டேய், கடைசியா இது மட்டும்தான்.
10ஆம் கிளாஸ் கைட்ல உள்ள எல்லா பேப்பரும் இதுல தான் இருக்கு. இதையா
எங்க வச்சு தட்டுக்கு மேல வீட்டு போ.
நீ கையிலே வச்சுக்க, கையில வச்சு கொடுப்போம்.
கடைசி பாட்டு.
அப்புறம்
கொடுத்துரு.
சோ நம்ம தீபாவளியோடைய கடைசி படக்கு.
சென்டர்ல வை, பேப்பர் தெரிச்சோண்டாமா?
ரெண்டு வீட்டும் பொதுவா அந்த
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இதுல வை, இதுல இதுல வை, பேப்பர் தெரிச்சு.
இங்க இங்க களத்தை இங்க வை, நடுவுல வை. ரோடு வர போகும் பேப்பர்.
அவ்வளோ சீன் கொளுத்துற
அவ்வளோ வராது. சரி, ஓகே ஃபைன். இதை கொளுத்திட்டு இங்க நிப்போம் சரியா? அப்பதான் பேப்பர் பறக்கும். டேய் வா வா வா, இங்க நிப்பா, வா இங்க வா, இங்க இங்க. ஏய் ஜெனிஸ் இங்க நிக்கணும் சரியா?
இல்ல இல்ல இல்ல
ஏய் இல்ல ஃப்ரேம் பிடிக்கட்டு, கொஞ்சம் பின்னாடி வேற.
ஏன் உள்ள போச்சுற?
ஆனார வச்சேன்.
அது வெடிக்காது. ஏய் நீ இங்க நிக்கணும். நீங்க வா, நீங்க வா.
போறேன்.
நீங்க இந்த ஆடு நின்னு ஃபுல்லா வைடாடு. ஓடக்கூடாது ஓடக்கூடாது சரியா? எதுக்கு ஓடு? ஏய் ஸ்லோ மோஷன் ஷாட் வேணும். ஐயோ
இல்ல வெடிக்கல.
வெடிக்குமா?
இதுல பேப்பி அன்று வெடிக்காத, எவன் வெடிச்சாத என்ன?
சரியான சவுண்டு. நான் நினைச்சேன் பேப்பர் மட்டும் தான் அவனே எஃபெக்ட் இருக்காது.
நல்ல வேலை, நல்ல வேலை. வீட்டுல வச்சு குளத்துல காலைல தோத்துரும்
அப்படி என்னடா பண்ற பைத்தியக்காரா?
நீ நெட்டான்ல இருந்திருக்கிற.
ஏய் அது என்ன பிரச்சனை தெரியுமா? அங்க தூக்க முடியாத, இங்க தூத்துடலாம். அஜின் வந்து அவன் வீட்டுல பேப்பர் போடுறதுக்காக பறக்கிட்டு இருக்கான். இப்ப ஜெனிஷா தீபாவளி அட்வைஸோட எங்க வீடு வந்து தீபாவளி அட்வைஸ்
தீபாவளி அட்வைஸ் என்னன்னா, தம்பிகளே படம் குடிங்க,
பார்த்து
பேராண்டிகளா?
பார்த்து வெடிங்க.
அப்படி இல்ல, நார்மலா.
அதாவது இன்னைக்கு என்ன படம்னா சுமாரான ஒரு தீபாவளி படம் தான். பேப்பர் தெரிக்கும்னு பார்த்தா பாட்டில் வெடிக்குது. என்ன பாலிடிக்ஸ்ன்னு தெரியல.
ஐயோ
சிவகாசி பத்தி தான் இந்த படம்.
படம் பிளாப் தான்.
அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சுமாரா போனாலும் செகண்ட் ஹாஃப் ஒரு பாம்பு போட்டு தூக்கலான்னு பார்த்தாலும் கிளைமேக்ஸ்ல ஒரு புஷ்வான மாதிரி புஷ்ஷா தான் போச்சு படம்.
சும்மா பினிஷிங் பினிஷிங் அவன்
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு 10க்கு 2 மார்க்கு தான் நான் கொடுப்பேன். நீங்க என்ன கொடுப்பீங்க? கமெண்ட்ல பேசுங்க.
படத்தோட டேரக்டர் பேசுவாரு. உங்க படத்துக்கு 2 வாரத்தை கொடுத்திருக்காரு. கதை பத்தி கருத்து.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இதெல்லாம் ஒரு விஷயமா?
அடுத்த தீபாவளிக்கு பெரிய படமா எடுத்துக்கலாம். மிக
இது எப்படி வேற?
அடுத்த தீபாவளி தலை தீபாவளி அவருக்கு.
Thala Deepavali. ஆ.